அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு, உங்கள் வீட்டில் இருந்தபடியே என்னிடம் ஜாதகம் பார்க்க நீங்கள் எப்படி என்னை தொடர்பு கொள்வது என்பதை விளக்குகிறேன். ஜாதகம் பார்ப்பதற்கு நீங்கள் என்னுடைய அலுவலகத்திற்கு வருவதற்கு மிக தூரம் இடமாக இருக்கலாம். பல மாவட்டங்களிலிருந்து என்னை தொடர்பு கொள்ளுகிறீர்கள். மெசேஜிலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்ப்பீர்களா, வீட்டில் இருந்தபடியே நாங்கள் உங்களிடம் ஜாதகம் பார்க்க முடியுமா ஆன்லைன் மூலமாக என்று கேட்கிறீர்கள். அது போன்றுதான் பலரும் வெளி மாவட்டத்தில் உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசி மூலமாக ஜாதகம் பார்த்து வருகிறார்கள். அதற்கான விளக்கத்தை தருகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் என்னிடம் ஜாதகம் உங்கள் வீட்டில் இருந்தபடியே என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுடைய யாருக்கு ஜாதகம் பார்க்க வேண்டுமோ அவருடைய தனிப்பட்ட பெயர், பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், இது சரியானதாக இருக்க வேண்டும். பிறந்த தேதி, மாதம், வருடம் அதை எழுதி கொள்ளுங்கள். பிறகு பிறந்த நேரம், அதை சரியாக யாருக்கு ஜாதகம் பார்க்க வேண்டுமோ அவருடைய பிறந்த நேரமும் சரியானதாக எழுதி கொள்ள வேண்டும். அது பிறந்த நேரம் காலையா இல்லை மாலையா இரவா அப்படி என்பதை சரியாக எழுதி கொள்ள வேண்டும். அதற்கடுத்து பிறந்த ஊர், எந்த ஊரில் பிறந்தீர்கள், எந்த இடத்தில், அந்த மாவட்ட பெயரும் அந்த இடப்பெயரும் பிறந்த இடப்பெயரும் அதை எழுதி கொள்ளுங்கள். இதை அனைத்தையுமே பிறந்த பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை அனைத்தையுமே நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த நம்பரில் என்னுடைய நம்பர் 9500338600. தமிழில் சொல்கிறேன், 9500338600. இந்த நம்பருக்கு என்னுடைய ஒரே நம்பர் தான். இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரும், இதே நம்பர் தான் தொலைபேசி நம்பரும். இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கொண்டு உங்கள் தொலைபேசியில் சேவ் பண்ணிக்கொண்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய விவரத்தை, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ டைப் செய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்கள். பிறகு இந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் செய்யுங்கள். தொலைபேசி மூலமாக என்னை அழையுங்கள். அழைத்தவுடன் நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பிய அந்த வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிய உங்கள் டேட் ஆஃப் பர்த், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதை வைத்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை நான் கம்ப்யூட்டரில் இங்கே ஆன்லைன் மூலியமாக இங்கே ஓப்பன் செய்து விடுவேன். நீங்கள் தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டவுடன் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கேட்டு அது வாட்ஸ்அப்பில் உள்ளதை கம்ப்யூட்டரில் நான் பதிவு செய்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை கம்ப்யூட்டரில் ஓப்பன் செய்து விடுவேன். பிறகு நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த ஜாதகம் சம்மந்தப்பட்டதை, அந்த யாருக்கு ஜாதகம் பார்க்கிறீர்களோ அவர்கள் சம்மந்தப்பட்டமாக எந்த கேள்வி கடந்த கால கேள்வியாக இருந்தாலும் எதிர்கால கேள்வியாக இருந்தாலும் அனைத்து கேள்விகளுக்கும் நான் உடனடியாக ஆன்லைன் மூலியமாகவே உடனடியாக நான் கம்ப்யூட்டர் முன்பாக அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து, ஜாதக கட்டத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு தொலைபேசி மூலியமாகவே உங்களுக்கு பதில் உடனடியாக உங்களுடைய ஜாதகத்தை நான் பார்த்து சொல்லிவிடுவேன். எனவே இது போன்றுதான் பலரும் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் தன்னுடைய தகவல்களை, டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை அனுப்பி ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பல பேருக்கும் நான் இது போன்று ஆன்லைனில் நான் தொலைபேசி மூலியமாக உங்கள் வீட்டில் இருந்தபடியே நான் ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பது நிறைய பேருக்கு தெரியவில்லை. நீங்களும் பார்ப்பீர்களா? ஆன்லைன் மூலியமாக, ஃபோன் மூலியமாக எங்களுக்கு ஜாதகம் எங்கள் வீட்டில் இருந்தபடியே சொல்வீர்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக தான் இந்த வீடியோவை உங்கள் அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்கள் ஊரிலிருந்தே, உங்கள் வீட்டில் இருந்தபடியே என்னிடம் ஆன்லைன் மூலியமாக, தொலைபேசி மூலியமாக நீங்கள் உங்கள் ஜாதக குறிப்பை, டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊரை அனுப்பிவிட்டால் போதும். நான் எனது கம்ப்யூட்டர் மூலியமாக உங்கள் ஜாதக கட்டத்தை ஓப்பன் செய்து உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து விடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகத்திற்கான தட்சணை ரூபாய் 301 ரூபாய். வருகின்ற டிசம்பர் மாதம், இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வரை 301 ரூபாய் நிர்ணயம் செய்துள்ளேன். இதற்கு முன்பு முதலில் நான் 100 ரூபாய்க்கு 4 வருடத்துக்கு முன்பு 100 ரூபாய்க்கு ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன். பிறகு 200 ரூபாய்க்கு உயர்த்தி, அதிகம் பேர் ஜாதகம் பார்க்க அதிகம் வருவதால் 200 ரூபாய்க்கு உயர்த்தி கொண்டேன். பிறகு இப்போ இன்னும் அதிகம் பேர் ஜாதகம் பார்ப்பதால் 301 ரூபாயாக உயர்த்தியுள்ளேன். டிசம்பர் மாதம் வரை இந்த 301 ரூபாய் தட்சணையில் நான் ஜாதகம் பார்ப்பேன். இந்த வருடம் 2024 டிசம்பர் 31ஆம் தேதி வரை. அடுத்த ஆண்டு முதல் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்திற்கு 501ஆக மாற்ற இருக்கிறேன். எனவே நீங்கள் இப்பொழுதே டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எனக்கு என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி எனக்கு அதே நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொண்டு உங்களுக்கான நல்ல விஷயங்கள், எதிர்கால விஷயங்களும் அதற்கான பரிகாரங்களும் அனைத்தையுமே நான் சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த என்னுடைய தொலைபேசி நம்பரை என்னுடைய தம்ப்லைன் அந்த வீடியோவை ஓப்பன் செய்வதற்கு முன்பு அந்த ஓப்பன் செய்யக்கூடிய அந்த ஸ்க்ரீன்லேயும் என்னுடைய நம்பரை, ஃபோன் நம்பரை நான் அதில் போடுகிறேன். அதை பார்த்து சேவ் செய்து கொண்டு எனக்கு ஃபோன் மூலியமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் மூலியமாக எனக்கு அழையுங்கள். அதே போன்று டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னுடைய ஃபோன் நம்பரை அதிலும் பதிவு செய்கிறேன். அதையும் பார்த்து கொள்ளுங்கள். பார்த்து என்னுடைய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய சொந்த டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதை அனுப்பிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ண உடனே நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.